ஒரு வழியாக தன்னோட பாரத்தையும் சுமையும் தன்னோட பிள்ளைகளையும் இறக்கி வச்சுட்டா ஸ்கைஃபாலு நேற்று. எல்லாருக்கும் வணக்கம், என்னோட பேர் வைரம். இனிமேல் ஆட்டத்தை ஓட்டத்தை மட்டும் பார்க்கணும். நம்ம ஸ்கைஃபாலு சும்மா புகுந்து கட்டுவா. ஏன்னா இப்போ தான் குட்டி போட்டாச்சுல்ல, இந்த மேட்டை இருக்குது எனக்கு, நான் செத்த மவனே. சரி வாங்க நம்ம கட கட கடன்னு ஆரம்பிப்போம். நீங்களே நம்ம காலங்காத்தாலேருந்து காஞ்ச புழுக்கு தான் போட போகிறோம். ஏன்னா காலங்காத்தாலே நல்லா வேப்பங்குலையை தின்ட்டாங்க. மேய்ஞ்சிட்டு போன பின்னாடி வீட்டில் ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு கட்டு அப்படியே கட்டி விட்டுருவோம், வேப்பங்குலையாக தின்றுவாங்க. அதே போல் காலங்காத்தால ஒரு அஞ்சு ஆறு மணி போல் அப்போ ஒரு ரவுண்டு தும்பாங்க. நம்ம இருக்க சின்ன வாண்டு நண்டு குண்டு வண்டு எல்லாரும் ஒன்று விடாமல் வேப்பங்குலை நல்லா திண்டு பழகிட்டாங்க. ஏன்னா வேப்பங்குலை தொடர்ந்து இதோட மூணு நாள் கட்ட போக போகிறோம். இன்னும் ஒரு ஒரு நாளைக்கு இருக்குது வேப்பங்குலை. இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்ல முடியாது. மரத்தை வெட்ட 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 நம்ம எல்லாத்துக்கும் பசங்க எல்லாத்துக்கும் நல்லா வேப்பங்குலை தின்ன விட்டு பழகணுங்க. அப்போ தாங்க டிவார்மிங் பண்ண மாதிரியா இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் பௌத்து பூச்சி பச்சை கடிக்கிறையா இருக்கும், பௌத்துக்குள்ள பூச்சி எதுவும் இருக்காது. இந்தமாதிரி இந்த இந்த மாதிரி சின்ன மாடுகள்லாம் கொஞ்சம் சேர்ந்துக்கிறவங்களுக்கு நானே எதிர்பார்க்கலங்க. ஸ்கைபால் வந்து மூணு குட்டி போடுவான்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாம் ஏகப்பட்ட பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, மூணு குட்டி போடு மூணு குட்டி போடு மூணு குட்டி போடுன்னாங்க. ஆனால் நான் மூணு குட்டி மொழி குட்டி போடுன்னு நான் எதிர்பார்க்கல. அன்றைக்கி வந்து யதார்த்தமாக அவங்க வந்தாங்க. அன்றைக்கி தான் கடைசியில் வந்தாங்க அன்றைக்கி நம்ம ஊருக்கு மேய்ச்சலுக்கு. அவ சரி அப்போ விரட்டுச்சு, சரி நம்ம கடாய்க்கு விழுந்துருக்குமோ நான் நினச்சேன். தென்னாவட்டு விழுந்தா சரி அப்படி நம்ம கடாய்க்கு விழுந்துருக்குன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவங்க எந்த கடாய்க்கு விழுந்துருக்குட்டா அவங்க பெரிய கடாய்க்கு விழுகல. அதாவது இன்னொரு ஒரு கரு நீளத்துலேயே ஒரு கன்னி மூலி வச்சுருந்தாங்க, அதுக்கு விழுந்துருக்குங்க. ஆனால் அதே மாதிரி தாங்க ஒரு கரும்பூர் மூலி மூத்தத்தை பிறந்த புருவை, மீதி ரெண்டு சுத்த கருப்புங்க, சேலை கருப்பு அது ஒரு மூலி. அதுக்கப்புறம் ஒரு பகுத்தில் வெள்ளை வளர்ந்த மாதிரி ஒரு கருப்பு, அது ஒரு கடா. மொத்தமே மூணு குட்டி போ மூணு மொத்தமே மூணு குட்டிக்கு பரவாயில்ல. என் காலையில் ஒரு நாலரை நாலே முக்கால் போல் இருக்குங்க. நல்லா என்னன்னு தெரியல, காரில் இப்படி வந்துச்சு, பட்ட பட்ட பட்டன்னு மழை வந்துருச்சுங்க. நான் நல்லா போரி கொடுத்து தூக்கியிருக்கேன். அப்புறம் இல்லை எல்லாம் கத்துறேன், ஐயா தாயா மழை வந்துச்சுடா சீக்கிரம் காப்பாற்றுக்கிறான்றாங்க சின்ன மாட்டெல்லாம். அப்புறம் போர் தூக்கி பார்க்குற மழை வந்துருக்கு. அப்புறம் ஒவ்வொருத்தனா எடுத்தது இப்படி விடியா காலம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மாற்றி கட்டினாங்க. நனைஞ்சு போயிட்டாங்க, பாதி நனைஞ்சிட்டாங்க. எப்போ சார விழுகுதுன்னே தெரியல. ஆனால் நைட்டெல்லாம் லைட்டாக சார விழுந்துக்கிட்டே இருக்குது. அப்படி அவுத்து விட்டேன் பயவுல நம்ம நடுத்தரு நண்டு, இந்த அப்புறம் நண்டு அவுத்து விட்டுன்னு ஆடை காணோம். அப்படியே காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு பார்க்குறேன், ஆடை காணோம். வேப்பங்குலை கட்டி எல்லாம் தின்ன விட்டுருக்கேன். இவ்வளோ மட்டும் காணோம். என்னடா பார்த்தா பக்கத்து வீட்டு மாடியில் போய் படுத்து கிடக்காங்க. அவாடு சேப்பா நானே கூட படுத்து கிடக்கா. நண்டு ஏதாவது சம்பவம் பண்ணி விட்டுருக்கு. நல்ல நான் கூட எவ்வளோ கடத்தி போயிட்டேன்னு நினச்சேன். நல்ல நண்டு உஷாராக தான் இருக்கா, வந்தால் ஏதாவது சும்மா இருக்க மாட்டான். அப்படி சுத்தமான இடத்துல பரல் இங்கே வந்து பரல் அமைக்கணும் புதுசாக. இன்னும் ஆடி மாதம் கடைசியில் குட்டி போடுறது, ஆடி மாதம் சீசனில் குட்டி போடுற யாரு இருக்குன்னா நம்ம திரிசா. அப்புறம் நம்ம பூச்சி காக்கா பூச்சி அது இருக்குது. எங்கள் பூச்சியா காணா, பூச்சே பூச்சே பூச்சி இருப்பா, இது அங்கிட்டு இருப்பா, அந்த அங்கிட்டு இருக்க நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வேற யாருக்குன்னா அந்த பலூன் பாய்ஸு, நம்ம நெத்தி பொட்டு, இவங்க நாலு பேர் இருக்காங்க. ஏ மாப்பிள்ளை எங்கடா போகிற? ஏ மூலி பையா யார் கூட்டு போகிறா? தெனாவட்டு ஓடி இந்தா இங்கிட்டு வா அங்கிட்டு வா. அங்கிட்டலாம் போனால் அவங்க கூட மாரடிக்க முடியாது சாமி. அங்கிட்டு நேற்று கொலையாக பண்ணாங்க, முள்ளுக்குள்ளவே ஒரு பக்கம், ஆடு ஒரு பக்கம் ஈ தெளியுது. வா ஓடியா தெனாவட்டே ரெண்டு பார்க்குறா அவர் விட்டே இந்தா முடிய ஓடியா எங்கிட்டு வா அங்கிட்டு வா. ஆத்தே தாயும் பிள்ளையும் நம்ம டைனோசர் எங்கிட்ட ஏறி கண்டுபிடிச்சி விட்டா அந்த கொலையை பச்சை பசேண்டு இவ பிள்ளை ஏறிட்டா. அங்கிட்டு தென்னா விட்டு ஏற முடியல, ஏறிட்டு பத்தல வாய் இல்லைங்க. நாங்கள் ஒரு சண்டை நடக்குது கண்ணு மைக்கும் பலூன் பாய்ஸுக்கும். என்ன வாங்கி சுத்து தகராறா? பூச்சி பேச்சு காக்கா பூச்சி நம்ம பூச்சி எங்கே போன பூச்சை? உங்கள் அம்மா வந்து வந்துக்கிருக்கல, உங்கள் அம்மா கூடயே வரணும், ரொம்ப பாசமாக இருக்கடி பூச்சி. நேற்று நம்ம தெனாவட்டு வேற குட்டி ஈண்டுக்கு இருக்கு. அவனுக்கு அதுவும் இந்த இடத்துல ஈண்டா அது நினச்சிட்டு யாத்தே நம்ம குட்டியாத்தே இருக்கு. கிட்ட வந்து கிட்ட வந்து குட்டியை குட்டியை தூக்குறா. குட்டிக்கு வாயில கடிச்சு தூக்க போகிறாங்க அவாட்டுக்கு. நான் பரட்டி வச்சு விட்றேன். நீ என்னடா வரேன் குட்டி நல்லவள அவள் குட்டி அது முட்டை நான் முட்டை குட்டியை காதில் இப்படி தூக்கிட்டு போறா பாருங்க. ஐயா யாத்தைய குட்டியை தூக்கிட்டு போகிறான். ஆஹா இந்த பிள்ளைலாம் நம்ம பிள்ளை தான் நினச்சிக்கிட்டு அவன் மூணு பிள்ளை வச்சுட்டு இன்னும் தெனாவட்டு ஒரு நாள் கூட மூணு குட்டிலாம் போடல. ரெண்டு குட்டி தான் கையஸ்ட்டு, ரெண்டு குட்டி தான் அது கரெக்டாக போட்டு வளர்த்துக்குறோம். மூணு குட்டி வந்து ஆனால் அவள் பால் வர்க்கமாக இருந்தாலும் ரெண்டு குட்டினா எனக்கு கருத்து நல்லதுங்க. மூணு குட்டினா பாலுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும். ஒரு குட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தா பிறக்கும் போதே ஒரு குட்டி அந்த குரு குட்டி கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கு. ஆனால் ரெண்டு கடா குட்டிக்கு வளர்ச்சி வந்துருச்சு பார்த்தியா. ஆனால் அதில் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிறேனுங்க. என்னென்னா எந்த வித குறை இல்லாமல் அழகாக குட்டி பிறந்துச்சு, பிறண்டு வராமல் சூப்பராக அழகாக அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் வந்துச்சு. குட்டி நல்லா வளர்த்துருக்கா. குட்டியை பொறுத்தளவுக்கு குறைச்ச ஸ்கைப்பாக நல்லா தான் வளர்த்துருக்காங்க. இனிமேல் நம்ம தான் வளர்க்கணும். ஈண்ட ஆடுகளுக்கு எல்லாத்துக்கும் பருத்தி விதை வச்சுக்கிறப்போ கொஞ்சம் பால் கீழே ஊறட்டும்ன்றக்காக பால் கொஞ்சம் பரவாயில்லாமல் ஊறுது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ குட்டி கொஞ்சம் பால் கொடுத்து தேர்த்திட்டாலுன்னா இற கடிச்சிச்சுன்னா குட்டி அதுக்கப்புறம் தேர்த்திடலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேப்பங்கொலை அரிசி கொலையெல்லாம் கட்டி அந்த இளங்குட்டியிலே கொஞ்சம் கொஞ்சமாக தின்றுச்சுன்னா அப்புறம் பல்லு வளர்ந்துடும். அந்த பாப்பல்லு வளர்ந்ததுக்கு பயப்படி பால் குடிச்சோடனே மண்ணை திங்க ஓடும். அப்போ அந்த இலையை கடிச்சுன்னா ருசி பார்த்து குடிச்சிருவாளுங்க. நல்லா கொடி கொடியை கடிக்கிறாளுங்க. நம்ம ஸ்கைஃபாலு தெனாவட்டு தான் அந்த முள்ளுக்கு அந்த பக்கம் இருக்கா. கொஞ்சம் கொடி கொடியை கடிக்கப்போ காலங்காத்தால கடிப்பாளுங்க. ஆனால் எனக்கு சாயந்தரம் கடிக்க வைப்போங்க. இப்போதைக்கு கொஞ்சம் இதை கொஞ்சம் கடிக்க விட்டு அப்படியே காஞ்ச புள்ள கடிக்க வைப்போம். சாயந்தரம் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அந்த ஓடைக்கு போய் அந்த கொடி ஸ்பெஷல் பிளேஸ்க்கு அங்கே வேறு போகணும் நம்ம. ஆனால் இன்றைக்கி நம்ம போவோம்னு பார்த்தீங்கன்னா டவுட் தான். இன்றைக்கி நம்ம அங்கிட்டே நின்று வயக்காட்டில் அந்த கொடியை திங்க விட்டு வருவோம். வயக்காடுக்கு புல் குறைஞ்சோடனே நம்ம டக்குன்னு அந்த கொடிக்கு போயிடுவோம். ஆனால் காற்றடிக்கிறக்குள்ளே அதுக்குள்ளே அந்த புல் அந்த கொடியெல்லாம் கொஞ்சம் இந்த இந்த மஞ்சள் நேரத்தில் வந்துடும். கொஞ்சம் பச்சைலேருந்து மஞ்சள் நேரம் மாறிச்சா அவ்வளோதான் முத்த போதுன்னு அர்த்தம். நண்பர் வேறு கமெண்ட்டில் நேற்று கேட்டிருந்தாரு, நண்பா ஆடு வளர்க்கணும்னா குட்டி எத்தனை மாதத்துலேருந்து குட்டி வாங்கி வளர்க்கலான்னு கேட்டிருந்தாரு. அதாவது இந்த இந்த பரவாயில்ல நம்ம தெனாவட்டு மகா அது வந்து இப்போ கரெக்டாக ஆறு மாதங்கிட்ட ஆக போகுது. ஆறு மாதத்துக்கு மேலே இருக்க குட்டியை வாங்குங்க. ரெண்டு ரெண்டாவது என்னென்னா அந்த குட்டி ஆறு மாதம் ஆச்சு, அது வளர்ந்து அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் சென்னை பிடிச்சி அது குட்டி போகிறதுக்கு மொத்தம் ஒன்றரை வருஷம் ஆகும். அதனால் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஆறு மாதம் ஆச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா கம்மியான விலையில கிடைக்கும். ஆறு மாதம்னா உங்களுக்கு ஆடு பொறுத்தளவுக்கு வாங்குறத விட குட்டியை வாங்கணும்னா கொஞ்சம் அஞ்சு குட்டி ஆறு குட்டி சேர்த்து வாங்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும். எல்லா ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் நீங்கள் ஒரு ஒரு குட்டி ஈனதை பார்ப்பீங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். சில பேர் இருக்க மாட்டாங்க. இல்லை நான் ஒரு ஆடை வாங்க போகிறேன்டா, அப்போ நீங்கள் குட்டி ரெண்டு குட்டி இருக்கிற ஆடு வாங்கினா அது ரேட்டு கூட. ஆனால் இப்படி வாங்குங்க, சினையாக இருக்க மாதிரி இந்த இந்த மாதிரி கருப்பாடுகள் இல்லை ஏதாவது பள்ளையாடு ஏதோ ஒரு செடி கொடி ஆடை கூட வாங்கிக்கோங்க. ஆனால் சினையாக இருக்க வாங்குங்க. ஏன் அப்படி சொன்னால் நிற சனை இருந்தால் இங்கே வந்து கொஞ்சம் விலை வந்து கரெக்டாக அந்த ஆடோட விலை, வகுத்துக்குள்ள ஒரு குட்டியோட விலைத்தை சேர்த்து சொல்லுவாங்க. இதுவே குட்டி இருந்துச்சுன்னா அந்த குட்டிக்கு ஒரு விலை, அப்போ ஆடுக்கு விலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுவே சென்னை ஆடுனா இங்கிட்ட வந்து பிடிச்சும் போது நம்ம இங்கே வந்து நம்ம ஏறி நம்ம தீவனத்தை போட்டு சாப்பிடும்போது நேரம் சனைக்கு வகுத்துக்குள்ளே இருக்க குட்டியும் இந்த புல்லை ஏற்றுக்கிறோம். பிறந்தோடனே இந்த குட்டி வளர்ந்து நமக்கு பொட்டை குட்டி போட்டால் வச்சுக்கிற போகிறோம், கடா குட்டி போட்டால் விற்க போக போகிறோம். அதனால் பொட்டை குட்டி போட்டுச்சுன்னா அது இங்கே வந்து செட் ஆகிக்கிறோம். அதனால் சென்னை குட்டி வாங்கினேன். அதனால தான் டைனோசர் சென்னை குட்டி வாங்கினேன், அது செட் ஆகிக்கிடுச்சு. இதே கன்னி குட்டி பார்த்தீங்களா, ரெண்டு குட்டி வாங்கினேன், ஒன்று குட்டி இறந்து போச்சு, ஒரு குட்டி மட்டும் பொழைச்சிக்கிச்சு. சொல்ல முடியாது, ஏன்னா குட்டிகள் அது எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த இந்த மாதிரி குட்டி இப்போ இதெல்லாம் ஆடு தலையேற்று வச்சா ஒரு ஒன்றரை வருஷம் ஆக போகுது, பறந்து ஒரு வருஷம் ஆக போகுது, ஒன்றே ஒன்றரை வருஷம் ஒன்றே கால் வருஷத்துக்குள்ள குட்டி போட்டுரும். ஆனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால தான் குட்டி வாங்கினா அது வந்து உங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். ஆடு வாங்க, அது சினை ஆடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெட்ரு. ஒன்று சினை ஆடு வாங்கினா ஒன்றுக்கு ஒன்று ஆடு முட்டை விடாம மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு குட்டி நிற சனையில் அஞ்சு மாதம் வாங்கினீங்கன்னா நாலு மாதம் அதுக்கிட்ட வாங்கினா அஞ்சாறு மாதம் உங்கள்கிட்ட ஒரு மாதம் ஃபுல்லாக மே கிடக்கும். அஞ்சரை மா அஞ்சே மாதம் அஞ்சு மாதம் பத்து நாள் கழிச்சு உங்களுக்கு குட்டியை போட்டு விட்ருவோம். நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஆடு குட்டி போடுறதுக்கு. அதான் நல்ல ஐடியா. இந்த போகிறாள் நம்ம ஸ்கை பால் புள்ள இவ்வளோ அஞ்சு மாதம், இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ஆறு மாதம் ஆகும். இவ்வளோ அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு வளர்ந்து அதுக்கப்புறம் ஆறு மாதம் குட்டி போட்டு வளர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். சில பேர் நினைப்பாங்க, இதனாலே குட்டி வாங்கி நிறைய பேர் விற்றவங்க நிறையா இருக்காங்க எங்கள் ஊரில். நான் கண்ணால் பார்த்துருக்கேன், என்னடா இவ்வளோ நாள் ஆகுது குட்டி பெருக்க மாட்டேன்னு நினச்சிக்கிருப்பாங்க. இதுவே ஒரு நல்ல ஆடாக பார்த்து வாங்கிட்டாங்கன்னா தான் இந்த மாதிரி ஆடாக வாங்கினா நல்லா நம்ம ரொம்ப தெனாவட்டு ஸ்கை பால் சென்னை ஆடத்தை வாங்கணும். கரெக்டாக மூ எல்லாம் சென்னையாக தெரிஞ்சு சென்னையே இல்லைன்னாங்க சொல்லப்போனால். சோறு அதிகமாக வச்சுட்டாங்க, கொழுப்பு அடைச்சிட்டு சென்னை இல்லைன்ட்டாங்க. கடைசியில் பார்த்தா நம்மக்கிட்ட சென்னையாக இருந்து இருந்திருக்கு, அதுலேருந்து வாங்கணும். அதெல்லாம் குட்டி போட்டு ரெண்டு வளர்த்துக்கிட்டாளுங்க. உங்களுக்கு சென்னையாடு வாங்குங்க, ஒன்று ஒன்று மட்டும் விடாமல் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு கரை குட்டி போடாது. குட்டி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அதிக குட்டி வாங்கலாம், ஆனால் பொறுமையாக இருக்கணும். அது பெரிய தலைவலிங்க, ஓப்பனாக சொல்கிறேன். ஈண்ட ஆடுகளுக்கு பால் இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். அது ஒரு நண்பர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார் நேற்று. குடல் புழு நீக்கம் பண்ணிருங்க, கொஞ்சம் பண்ணிங்கன்னா பால் ஊறுவாங்க. இது வரைக்கும் நான் ஈண்ட ஆடுக்கு டிடி ஊசி கூட போட்டதில்லை நண்பா. குடல் புழு நீக்கம் சொல்கிறீங்க, ஆனால் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணது இல்லை. சரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம், நானும் இன்னும் பண்ணலை, பார்ப்போம். நான் சொன்ன நண்பர் சொல்லியிருந்தாரு பண்ணுங்க பால் ஊறுன்றாங்க. இது புதுசாகவே இருக்குது, எனக்கு தெரிய கேள்விப்பட்டதில்லை. டிடி ஊசி இது வரைக்கும் நாங்கள் வில்லேஜில் போட மாட்டோம். ஆனால் போடணும் கண்டிப்பாக, ஆனால் நாங்கள் போட மாட்டோம். எங்கிட்ட அந்த காலத்துலேருந்தே அப்படியே பழகி போச்சு, ஒன்றும் மாற்ற முடியல எங்களால். வாங்க இன்றைக்கி நம்ம கள்ளிச்செடி பக்கம் தான் கூட்டு போகிறோம். கள்ளி ஆடெல்லாம் நீ கள்ளிச்செடி சாப்பிட போகிறீங்க. நல்லா பசுமையாயிடுச்சு மழை பெஞ்சு அதுக்கும். இந்த வளர்ந்துருக்கா, நல்லா நல்லா பச்சை ஆயிடுச்சுங்க, காஞ்சிருச்சு நல்லா பச்சை பச்சை. இதே நான் கொட்டான்னு கள்ளிச்செடி வந்து இந்த அங்கிட்டு இருக்குது தனியாக, இந்த தனித்தனியாக முள்ளுக்குள்ளே இருக்குங்க. ஒன்று ஒன்று லைட்டாக பசையாக கடிப்பாங்க. இன்றைக்கி மதியம் வரைக்கும் காஞ்ச புல்லு தான் அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா காலங்காத்தால போய் கொடியில் போய் நேற்று பச்சையில் போய் விடுறேங்க, கடிக்கவே மாட்டேட்டாங்க, பேசாமல் நின்று இருந்தாங்க. இப்போ இல்லை, எப்பயுமே அப்படித்தான் அந்த பச்சை பழகலை. அதுவும் சாயந்தரம்னா ஓடாமல் நின்று அமைதியாக அமைவாங்க. அதனால தான் கொஞ்சம் ஒரு மதியத்து வரைக்கும் தாக்கு பிடிச்சி நிப்பாட்டணும். இந்த இருக்கா அந்த கொடி, இந்த கொடி நல்லா திம்பாங்க. இந்த இடத்துல நல்லா வளருங்க எப்பயுமே. இந்த முள்ளில் முள்ளில் வளரும், நல்லா திம்பாங்க. இதை தின்ட்டு அறவகர்னு போவாங்க. எப்பயுமே வெயில் மழை காலத்தில் இந்த இடத்துல வந்து போட்டு அம்புட்டு கொடி வளருங்க இந்த இடத்துல. அதான் வந்து யதார்த்தமாக வந்து பார்த்தேன், நிறையா இருக்குங்க. நான் கூட இந்த இடத்துல பட்டு போயிருக்குன்னு பார்த்தேன். இது ஃபுல்லாக வளர்ந்துருக்கு, வரும் மேலே அம்புட்டு வளர்ந்துருக்கு. அந்த கொடியை பிடிச்சே இழுத்து இழுத்து தின்னு. எங்கே நம்ம டைனோ சரசு இந்தா இந்தா இதோ இந்தா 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 கொடியை பாரு, இந்தா இருக்கு எப்படி நல்லா கொடியோட இருக்குது. இரு வரண்டி, தின்னுங்க, ஆளுக்கு சண்டை படம் தின்னு, கரிச்சு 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 தின்னணும். அடிச்சு கடி கறி கறி தின்னு, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. இந்த ரெண்டும் கொடி இருக்கு, இருந்தா இந்த இருக்கு, இருந்தா கருச்சை இந்த இந்த எடுத்துக்க எடுத்துக்க, சீக்கிரம் தின்னுடி பழுது மகளை தின்னு. தெனா விட்டு வெத்தலை போட ஆரம்பிச்சிருச்சு. தெனா விட்டு ஏ தெனா விட்டு எங்கிட்ட பாரு, ஏன் முகத்தை அங்கே திருப்பி இருக்கா வெட்டு தெனா விட்டு. ஏ கண்ணை சும்பிட்டா எங்கண்ணா வர, என்ன இருக்குது அங்கே பேய் இதுவும் போதா? ஆ வெட்டு, எனக்கு பசிக்க ஆரம்பிக்குது வெட்டு, நானும் சாப்பிட்றேன், நீங்களும் போய் சாப்பிட்ருங்க. தாய் கழுவி நீ நான் தான் இருக்கோம், எல்லாம் விட்டு ஓடி போயிட்டாங்க. சாப்பிட்டு வரவங்களையும் தண்ணி கேளுக்கிறாங்க, தண்ணி தாக எடுத்துருச்சு ஒரு வயலுக்கு. இந்த மோடத்துலேயே இந்த காஞ்ச பழம் திண்டோடனே தண்ணி எடுத்துருச்சு. அப்படியே தண்ணிக்கு விட்டு நம்ம நேராக அந்த அந்த ஓடை வரைக்கும் போயிட்டு வருமா இன்னைக்கு? எனக்கு தெரிஞ்சு அப்படி கூட போயிட்டு வரலாம். ஆனால் மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி தான் ஆகுது. இருந்தாலும் போயிட்டு வருவோம். எதுக்கு சாயந்தரம் சாயந்தரம் மழை வந்துச்சுன்னா நீங்கள் வந்தாங்கன்னா இழுப்போம், வரலாட்டினா எங்கிட்டே தான் கிடக்கிறோம். ஏன் ஜீவராசிகளே நின்று விட்டீர்கள்? இன்னும் அங்கே எதுவும் பேய் இருக்குதா? வாங்க தண்ணி குடிச்சு போவோம். ரெண்டு கொடியை கிடியை கடிச்சிட்டு வருவோம். வேறு நொன்றா முள்ளுக்குள்ளே இருக்கான்னு தெரியலையே. பூச்சை நெல்லு பூச்சை பூச்சி பேச்சு காக்கா பூச்சி நம்ம பூச்சை பூச்சை நெல்லு பூச்சை பூச்சை நெல்லு பூச்சை காலை பாரு பூச்சை. ஆமாம் தற்க முள்ளு இருவார இருவார எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஓடு பூச்சை நம்ம பூச்சை. நல்ல பெரிய முள்ளுங்க. இங்கிட்டு வாங்கிட்டு காட்டுறேன். ஹாய் ஃபோக்கஸ் ஆயிரும் ஃபோக்கஸ் ஆயிரும். அவ்வளோதான் பார்த்தியா, தண்டி முள்ளுன்னு பார்த்தியா பூச்சிக்கு இப்போ சரியாயிருவா. இந்த மரம் எவ்வளோ சின்ன மரமாக தானே இருக்குது, ஆனால் வெயில் காலத்தில் எம்புட்டு நெத்து இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த பழைய வீடியோவில். அப்படியே லைட்டாக ஊதுக்க ஊதுக்க மொத்த மொத்தம் விழுங்க. ஆனால் சொல்லப்போனால் ஒரு வாரம் நல்லா திண்டாங்க. அதுவும் காய்ச்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. நல்லா எனக்கு காஞ்சனத்தான் இருந்துச்சு. வெறுத்து கீழே போட்டு ரொம்ப இது அடிச்சிச்சு, புழு அடிச்சிச்சு, அந்த பிசுன்னு அடிச்சிருச்சு. அடித்தால திங்காமல் நிறைய நேரத்து கீழே விழுந்துருச்சுங்க. ஆனால் சொல்லப்போனால் ஒரு வாரம் சாயந்தரம் சாயந்தரம் வந்து கரெக்டாக ஒரு மூணு மணி நாலு மணிக்கு லைட்டாக குச்சியை வச்சு ஊற்றி விடுவேன். மொத மொதல் விழும். அதை திண்டாலே கிடந்தாங்க. அப்படியே அங்கே தண்ணியாக குடிக்க இந்த பட்டக்கரை அப்போலாம் காஞ்சி ஊற்றியா பச்சப்பாக இருக்குது, அப்போலாம் காஞ்சி போயிருக்கு. அதை பிடிச்சி விட்டு விட்டு கிழிச்சு இழுத்து கடிப்பாங்க. இந்த தோப்பத்துன்றதுக்கு அதை கடிப்பாங்க. குடியா தண்ணி தண்ணி காட்டுங்களா, வாட்டர் வாட்டர் வந்துருச்சு, ஓடு ஓட்டத்தை குடி ஓட்டம் ஓட போய் தண்ணியாக குடி தண்ணியாக குடிங்க. ஆ ஆ பாரு கச்சா போன பாரு. ஆ ஆ குடிங்க குடிங்க. தண்ணி குறைஞ்சிக்கிட்டே போச்சுங்க. எங்கே இங்கே இருந்துச்சாங்க குறைஞ்சே போச்சு. மழையெல்லாம் பேஞ்சாதாங்க தண்ணி ஊறும். ரொம்ப குறைஞ்சிருச்சு. என்னடா கோணேச என்ன அரிச்சரிச்சு விளாட்றீங்களா, சரிச்சரிச்சு விளாட்றாங்களே, என்ன பண்ணுறீங்க? தண்ணி குடியாண்டு ஏன் போட்டு சிவராசியை காணாமே. வா வா முடியா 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 முடியா. ஊமிச்சை ஊமிச்சை ரசிகர் மன்றம் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரவும். வாங்க நம்ம பசுமையான வேட்டையை எப்பயும் நாலு மணிக்கு ஆரம்பிப்போம். இந்த வட்டம் நம்ம ஒரு மணிக்கே ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு யதார்த்தமாக எங்கிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வரும்போது அந்த கொடியை தின்றுவாங்க. அதுக்குள்ளே அந்த கொடியை தின்றுவாங்க. என்ன ஏற முடியா? ஏ ஆத்து இது யார் ஒன்று வர சொன்னா? இரு வரேன் வரேன் வரேன். இது ஏறு காலை தூக்கி போடுவியா? ஆஹா இது எசவில்லை. இந்த பக்கம் வா, இப்படி வா, இந்த பக்கம் வந்தா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. காலை தூக்கி போடுவான் இழுக்கிறேன் வா. எசவில்லாம மாட்டிக்கிட்டா வரேன். ஏறு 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 ஏற முடியா? ஆத்து வளம் நீ பண்ணுற வேலையில் ஏட்டி முடிக்கான வேலையத்தான் பண்ணுறேன். இரு வரேன், இங்கிட்டு வரேன் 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 வரேன். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் வா. எங்கே போய் எசவெல்லாம் பண்ணிக்கிட்டேன் பால்வாடி பழுன்னு. என்ன நீ மட்டும் வர்ற, அவனை கடாவை காணாமே எங்கிட்டு போனே அவன்? உங்கள் ரெண்டு பேருக்கா எவன் நிற்கும், அவங்கெல்லாம் போயிட்டாங்க. விட்டுட்டு போகிறான். நானே மறந்து தெரிஞ்சேன். போ எங்கே அவனை காணாமே பயவுல எங்கிட்டு வேற பாதையை பிடிச்சி போயிடுச்சா? வா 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 இந்தா இந்தா இந்தா.
காணுமே அவனை, இங்கிட்டு போயிட்டான்னு தெரியலையே. இங்கிட்டு தானே வந்தேன், வேறு பக்கம் வந்துட்டு போனானா? நான் வரையாம முள்ளுக்குள்ளே வரையாம இருந்தா வரனா எங்கே வரையாம விட்டுட்டு போக தெரிஞ்சுட்டே ஏமா ஓடியா அவங்க போகிற நிற்காம போகிறாங்க. மாட்டிக்கிட்டாங்க மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான். எங்கடா ஏறி புதற்குள்ள போடு. ஆஹா புதற்குள்ள மாட்டிக்கிட்டான். என்ன புதர் அந்த ஏத்தே சரியான புதர், எங்கிட்டு பார்த்தாலும் புதரா இருக்கு. ஏ யாத்த யானை விழுந்து மைக்கிலே. ஏ யாத்து புதற்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. எங்கடா போன? கால் வேறு மாட்டிக்கிச்சு, எப்படி இழுக்க போகிறேன்? இல்லை அவங்க எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. வா வா வா, எல்லாம் சேட்டா உனக்கு. ஏறி வா, அவ்வளோதான், ஏறி வா. அத்து இங்கே நின்றுருக்கேன் பாரு. ஏறிடா வாடா, இந்திரா இங்கடா இழுத்துட்டா வாடா, இந்திரா வாடா வாடா ஓடியா. இந்தா இந்தா இழுத்தாச்சுடா, வாடா வாடா. கீழே இறங்க கருவாச்சே பஞ்சு மத்தியா விளையாடிருக்காங்க போக போகிறாங்க. இறங்க கீழே. உள்ளே மாட்டிக்கிட்டேன் நல்லா பையன் உள்ள. இந்திரா இந்திரா எங்கே இருக்கியா ஒரு உள்ள எங்கடா இருக்கா? வாடா மைக்கிலே. சரியான புதற்குள்ள மாட்டிட்டான்டா. ம் நீ பண்ணுற வேலையெல்லாம் இருக்கே. வா வா வா. ம் வா இந்தா இங்கிட்டு வாடா. இந்திரா கேப் இருக்குடா, வாடா இங்கிட்டு வாடா. இந்திரா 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 இங்கிட்டு வா. இந்தா வா மைக்கில் ஓடியா. இந்தா இங்கிட்டு வா வாடா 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 வெளியே வாடா. இந்திரா உனக்கு இவங்க திண்டுக்கு இருக்காங்க, ஒரு கொடி இழுக்கிறான் உங்களுக்கு. அது உள்ளே மாட்டிக்கிட்டான்டா. புதரா போய்கிட்டே இருக்குங்க. இந்தா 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 மைக்கிலே இந்தா இப்படி வா. இந்தா இந்தா உள்ளே போயிட்டானே. போ போ, அவங்கெல்லாம் போய்க்கிருக்காங்க. நான் போய் மடக்கி விட்டு வந்தேங்க. அதுக்குள்ளே எனக்கு இது ஒரு புதரா இருக்குங்க. எங்கிட்டாலும் கால் வைக்க முடியல. இல்லை வரண்டா மைக்கில். ஆ பார்த்துட்டியாடா? ஏறி வாடா. எங்கள் மண்டை மாட்டி எங்கே வர வாடா. வலது காலை எடுத்து வச்சு நினச்சிக்கிறியா? போய் வாடா. எங்கே ரெண்டு அப்புறம் புதருக்குள்ளே போய் காலை ஏறாதான்னு சொல்கிறேன். சண்டியர் அண்டியர் அடங்காத சண்டியர். நீ இருக்க பாண்டி இருக்கானே. அவ்வளோதான். வாடா ஊரா ஊரா ஊரா. ஸ்கைபிள் இறங்க ஓடியா ஒழுங்குனே வா மூடி ஓடி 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 இறங்கி போ. அவங்க போயிட்டாங்க. ஓடு. ஹா ஹா வா வா அப்படியா பொழுது வா வா வா. ஏதோ வாதம் ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. நல்லா ஏறிக்கிட்டா நினச்சேன் டபக்குன்னு உள்ளே விழுத்தா நினச்சி மா மாட்டினாட்டாங்க. நல்லா ஒரு சின்ன புதரு கருப்பாச்சி ஒரு காலத்தில் இப்படி தான் புதருக்குள்ளே போட்டவர். அந்த மாதிரி இவன் நல்லா புதருக்குள்ள போட்டு இவனே வளர்த்தி இவனே முங்கிற அளவுக்கு இருக்கிற பார்த்துங்க. இப்படி போய் கால் போய் ஒரு கால் இப்படி மாட்டிக்கிச்சு. என்ன காலுக்கு ஒரு கால் சைடில் மாட்டிக்கிச்சு. பயவில் எந்திரிக்க முடியல. ரொம்ப புதரு, சரியான புதருங்க. புல்லு போட்டு அப்படி தான் கூட நான் கூட பார்க்காம இருந்தே விட்டுருப்பேன். ஒரு சில நேரத்தில் இப்படி தாங்க ஆடு வெள்ளை ஆடு கழுதை சேட்டை பண்ணிடும். சேட்டை தாங்க முடியல, கத்திட்டா போய் உள்ள. மைக்கிலே எப்படி இதோட மேலே ஏற மாட்டியா? வாடா போம்டா இன்னொரு ரவுண்டு கொடி அங்கே கொடி இருக்கு, இது அதை விட கொடி சரியான புதரு. வா ஓடிய ஓடிய தர ஓடி ஓடி ஓடியா. இன்னும் அங்கே நின்றுருக்கா அப்படியே. என்ன ஆ மாதிரி குன்னிக்கு இருக்காளே. என்ன என்ன பண்ண மாட்டா? என்னாச்சு என்னாச்சு? நீ பார்க்குற பார்வையெல்லாம் வித்தியாசமாக தான் இருக்குது. சாணி போடுறியா அப்படின்னு சொல்லி இந்த கொடியை கடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கேயும் ஊர் சுற்றலாம். நீ கொஞ்சம் மார்க்கமாகவே இருக்குது, மேகமாக அப்படி இருக்குது. சாயந்தரம் அதோடு சாரக்கீரை விழுந்துக்கு இருக்கும். அது இப்பயே போய் மேய்ஞ்சிட்டா கொஞ்சம் நல்லது. நம்மளும் அசால்ட்டாக இருந்தால் அப்படித்தான். நீ முதல்ல தான் வரியா கச்சா? நீ உங்கள் அம்மாவும் நீ இருக்கீங்களே கச்சாலாம் போட்ட பிடிக்குது. எப்படி ஓடுது? வழிகாட்டி நீ தான் இருக்கியா? அப்படியா அப்படியா அப்படியே அப்படியே இறங்க கீழே கீழே இறங்க கீழே இறங்க கீழே.
இறங்க கண்டுமை, இறங்க இறங்க, சின்ன ஓமிச்சை சின்ன வளச்சை இறங்க இறங்க இறங்க. பாரு நல்லா சரிஞ்சு சரிஞ்சு விளாண்டுருக்காங்க. வந்து மேய்க்கிறான்டா. நீங்க நல்லா அப்படியே இந்த விளாட்றதுக்கு ஏற்ற ஒரே இடம் தான் இந்த பக்கம் தாங்க. கரெக்டாக சரி சரிச்சு விளாடுவாங்க. நல்லா விளாட செய்யுங்க, நல்லா மேயவும் செய்யுங்க. சாரை விழுகுதுங்க. நான் நினச்சேன் ஒரே அட்டப்பாக இருக்கே சாரை விழுக போது நினச்சேன். சாரை விழுந்துருச்சு. ஏ வெட்டு இதை திங்கவா அங்கேருந்து வந்த வாய் கெட்டாத புள்ள போய் கொடியை கிடிய கடிப்பியா? சாரை விழுந்துருச்சு. நல்லா கூடிக்கிட்டே போகுது. நான் நினச்சேன் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காமட்டேன். அஞ்சாறு தூத்த விழுந்தோடனே ஓட்டம் முடிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் என்ன ஒரு ஒரு மழைலாம் பெஞ்சுன்னா வீட்டுக்கு ஓடி போவாங்க போல. நல்ல சாரம் வருதுங்க. சரியான மழை வருதா சாரம் வருதான்னு தெரியல. ஏன் யாத்த இங்கேருந்து குடைய வர நம்ம அங்கே வச்சுட்டு வந்தேன். இப்போ ஒரே இப்படி பிடிச்சிக்கிச்சு, ஒரே அடப்பாக இருக்காங்க. எல்லோரும் நில்லுங்க. இந்த ஒரு இடத்துல நல்லா அது கொஞ்சம் அனவாக இருக்குது. மழைகளாம் நிற்கிதான்னு பார்ப்போம். காற்றடிக்குது. காற்றடிச்சா தள்ளு மழையை. நல்ல மழை தான் வரப்போகுது. நில்லு நில்லு. அஞ்சாறு தூத்த விழுந்துட்டு எங்கே நிற்கிறா இவர்? கரைஞ்சிருவாங்களா? அவங்க வீட்டுக்கு கிளம்புறா. ஏ குட்டியம்மா இங்கே வர? குட்டியம்மா வீட்டுக்கு கிளம்புறா. பழுனே நீ எங்கே போகிற? எங்கே போய் வராச்சா? இதெல்லாம் கொழுப்பு அவளுக்கு. ஏதாவது தோட்டத்தில் வெள்ளாம காடு. ஆனால் அந்த பக்கம் எதுவும் வெள்ளாமல் இல்லை, இருந்தாலும் வைவாங்க. பார்த்து நெல்லு, கீழே விழுந்துடாத. பார்த்து நின்றி கச்சா மலை. அங்கே ஒரு கருவச்சி மலை பார்த்தியா எங்கே நிற்கிறா? ஏய் நீ எங்கே போகிறீங்க? ஏ ஆத்து எனக்கு ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணாம விட மாட்டேன் இவளை. ஏய் எங்கே வரீங்க? ஓடு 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 போய் நில்லுங்க. ஓடு ஓடு ஓடு. என்ன நண்பா காற்று ரொம்ப மோசமாக அடிக்குதே. ஆடி காற்று மாதிரியே தெரிலங்க. இது சம்பாதிக்கமாக பண்ணாம தான் நீங்கள் அப்போ மாட்டோமா? நமக்கு தான் ஸ்கெட்சா ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பிக்கிறாங்களா? அப்போ மொதல் இருந்து ஆகா இன்னைக்கு தூரமாக மட்டுமே, இன்னைக்கு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி மட்டுமே. ஐயோ நீங்களும் இங்கிருந்து போவே சரியாக போமே. எத்தனை கிலோமீட்டர் சுற்றி வந்தோம். இன்னைக்கு வந்து மண்டை வாண்டடா வந்து மாட்டிட்டோம் போலங்க. சரியான காற்று அடிச்சுக்கிருக்கு. இந்த காற்று அடிக்கிறதுலே இவங்க பயப்படுறாங்க, கத்துறாங்க. சின்ன வாண்டெல்லாம் பெருசு கத்தாது, சின்ன வண்டியே கத்தே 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 கத்துறாங்க. இப்போ தான் அந்த அந்த மரத்தில் போட்டு வச்சுக்க பேசாமல் இருக்காங்க. ஏன்னா இருட்டாக இருக்கா, அந்த தூரம் விழுகாமல். காற்று ரொம்ப அடிக்குதுங்க பாருங்க, சரியான காற்று வருதுங்க. நீங்கள் நான் ஃபோனில் மேப்பை பார்க்காமட்டேன் சரியாக மழை எப்போ பெய்யும்டு. ஆனால் இப்போ பார்த்தா கரெக்டாக பன்னெண்டே முக்கால்லேருந்து மழை சாரல் காட்டுது. அதே மாதிரி கரெக்டாக இப்போ மணி ஒன்றே காலேருந்து பெய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. சார் இது விட மாதிரி இல்லை, எப்படி ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும். ஆனால் கூடினாலும் கூடலாம். சார் நான் இன்றைக்கி அசால்ட்டாக விட்டுவிட்டேன். இன்றைக்கி நல்ல இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். இருந்தாலும் இடி மின்னல் இருந்தால் தான் பச்சை மரத்துக்கிட்ட நிற்கக்கூடாது. இப்போ இடி மின்னல்லாம் சும்மா சாரல், சரி காற்று வந்துட்டு அடிக்குது. லைட்டாக குமுறுனாலே அதுலேயே தெரிஞ்சிடும், ஆகா மழை சரியில்லைன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ எதுவும் குமுறல, அதான் வந்து காற்று போகிற போக்கில் ஒரு ரெண்டு சாரல் வாசனை வச்சுட்டு போகுது, அவ்வளோதான். ஏன்னா தேவையா ஊமிச்சி ஊமிச்சிக்கு வெள்ளச்சிக்கு இந்த குட்டிய மழை வேணும்ட்டே போய் மழையில் நிற்கிறா. நேத்தி கடனா நீயும் பழுனும் இந்த அவ போகிற ஸ்கைஃபால் பக்கம் ஒருத்தி இவ ஒருத்தி போகிறா. ஆ சரி ஸ்கைஃபால் எங்கே இருக்காண்டா? அந்த அந்த புதருக்குள்ள அந்த நிற்கிறாள் உள்ள கருப்பா இல்லை, அங்கே போய் சேஃபாக செட்டில் ஆகிட்டா. நம்ம இவ்வளோ பாரு, இவ வேணும்ட்டு நேத்தி கடன் தெனாவட்டே நில்லு, நல்லா நில்லு, மழை கூடிக்கிட்டே வா. மொட்டை மண்டை பலூன் பாய்ச்சே பால்வாடி பலூன் இதெல்லாம் தேவையா? இங்கே நண்டா காணுங்க. நண்டு பிள்ளைய பார்த்தியா சின்னவள எவ்வளோ மடி மழை பெஞ்சாலும் நான் அசைய மாட்டேன்டா, என் என்ன மயிறு தான்டா இருக்கு. இன்னைக்கு வகுத்த நப்பாம இன்னைக்கு போக மாட்டேன், டேங்க் ஃபுல் பண்ணாமல் இருக்கா. மைக்கிலே என்ன அசாமன்ட்டு அச வெத்தலை போகிறீங்களா? அப்படி போடுங்க. கருவச்சே வந்து சீட்டை பிடிச்சே, நல்ல பிளேஸு எல்லாம் வந்து மேலே ஏறி நிற்சாங்க. ஏய் எங்கடா கடா அப்புறம் ஏய் நில்லுடா, இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா. அப்பயே சொன்னேன் கேட்டியா நீ ஸ்கைஃபாலு? இல்லை தேவையா? நாளை நீ நல்ல இடத்துல இருக்கு, நனையாம வச்சிருந்தேன். நீயா முடிவு எடுக்கிறது எல்லாம் பெரிய ஆளு நினப்பு. இப்போ தெரியா மாட்டினியா நனைஞ்ச. கண்ணுமை நீ மலை மலையில நனைஞ்சோன்னே அழகா இருக்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குடி கண்ணு பையே. நீ தாண்டி நீ அதை விட அழகி இருக்குடி. அழகி அப்போ ரோஸ் கலர்ல இருக்கா, நீ கருநீளத்துல இருக்க, எல்லாம் அழகிகளா இருக்க. கருவஜய் நீ கருப்பா இருந்தாலும் என்ன மாதிரி அழகா நல்லா தாண்டி இருக்க. கருவச்சி இந்த எங்கே வர்றீ? பாத்தியாடி உங்க அம்மாவா மலையில நிக்கிறா. ஏன் அப்படி மலையில நிற்கிறான்டா? வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம பிள்ளைக்கு உனக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கணுமா தலைவில், அதனால அவன் நேற்று கிடந்த மலையில நேகிறான். நல்லா நானே நானே நல்லா நானே எங்கே நின்றுருக்கா, இதெல்லாம் உனக்கு தேவையா வேண்டுதல். நல்லா நில்லு. இன்னைக்கு மழை நிற்கிற மாதிரி தெரியல. நீ பேசாமல் இங்கே தாண்டி இருக்கணும். நீ வீட்டுக்கு போக மாட்டான் பார்த்துக்குங்க. நீ போக மாட்டான். இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிச்சு, ஒரே அடப்பா இருக்கு. இப்படியே கூடாமல் இருந்தால் சரிதான். கூப்பிடு உங்கள் அம்மாவை. ஏம்மா மழை நின்றுருக்கா, எனக்கு ஆம்பளை புள்ள வந்தாலும் சரி பொம்பளை புள்ள தான் பரவாயில்லன்ட்டு கத்துறா கருத்து. அவள் திரும்பி பார்க்க மாட்டான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் திருத்த முடியாதுடா. ரெண்டு பேரும் மழை குழம்பு பாட்டை போப்புறேன். ரெண்டு பேரும் கொழுப்பு கொடி போச்சு, சேட்டை கொழுப்பு. ஆ பார்த்தியா மழை நல்லா விளாட்றது, கொம்பு தேட்டுறது. எப்போ ஆ முட்டுதலை மழை வெஞ்சுக்கு இருக்குது. அடுத்த பிளான் என்னன்னு தெரில. பிளான் ஏ என்றைக்குமே சொத்தப்பனா பிளான் பி என்ன செய்யணும்? சேஃபாக ஒரு இடத்துல போய் செட்டில் ஆக்கிடணும். இவ்வளோ செட்டில் எப்படி வந்து எப்படி பாட்டி வச்சுக்க மாதிரி எல்லாம் போட்டா போச கொடுக்குறாங்க. எப்படி நிற்கிறாங்க வச்சா இல்லை விருந்து மறுபடியும் வாங்க வீட்டுக்கே வீடு தேடி வரும். ஏய் நில்லுடா, விஷம் பாருங்கடா. இந்த தெனாவட்டு மட்டும் வீம்புக்கு போய் நிற்கிறான். எங்கிட்ட அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரங்களே சில நல்ல உலங்களை இதை கட் இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்து போச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நிலம் நூறு மீட்டர் வந்து இரநூறு மீட்டர் கிட்ட வரும். நூறு நூற்றம்பது இரநூறு மீட்டர் கிட்ட இருக்கும். இதே மாதிரி கட்டடம் அங்கிட்டு இருக்குது. இருக்கிறதுலே இதான் பெரிய கல்கடங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணியை வந்துச்சுன்னா அந்த தடுப்பு வந்து போட்டு நிற்கிற மாதிரி. இது ஒரு கதை சொல்கிறேன். எல்லாம் பிரிட்டிஷ்காரன் அந்த பென்னி குக் திட்டத்தைப்படி போட்டது இதுதான். அந்த புண்ணியவன் கட்டிச்சு, யார் ஒத்த புள்ளையோ ஒன்று கட்டிச்சு. இன்றைக்கி நம்ம நிற்கிறதமா நிற்கிது, நம்ம நிற்கிறதுக்காக கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் அதுலேருந்து நம்ம அரசாங்கத்தில் இது கட்டவே போச்சு. அவன் கட்டி வச்ச போ கல் கட்டடோட சரிங்க இடிஞ்சு விழுந்து நிலையில கிடக்கு. அப்படியே தான் அங்கே திருப்பி இவங்க யாரும் புதுசெல்லாம் வைக்கல. சரி, எனக்கு தெரிஞ்சு இதுவே ஒரு எண்பது நூறு வருஷக்கிட்ட இருக்குங்க. இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அந்த காலத்தில் அந்த லட்சணத்தை கட்டிருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டம்லாம் பிடிங்கி எடுத்துரும். இந்த கல்லெல்லாம் சரியான கல்லுங்க, ஒவ்வொன்றும் செம்ம வெயிட்டான கல். எப்படி இது ஒரு ஏக்கர் வருங்க நீளம். அவ்வளோ அளவுக்கு அந்த காலத்திலே கட்டி வச்சுட்டு இந்த மாதிரி நடக்கும் கட்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆடு மேய்க்க வருவாங்க, ஒருத்தன் வருவான், அவனுக்கு சேஃபாண்டி பாட்டு ஒரு மரத்தோடு நட்டு வச்சிருக்காங்க. வித்தியா நமக்காகவே எல்லாம் யார் சித்த புண்ணியவானோ நீ நல்லா இருக்கியா. தேனி பக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெறிச்சிருச்சு. ஆனால் என்ன நம்ம பக்கம் என்ன வெறிக்கல, இன்னும் மழை வச்சுருக்கீங்க. ரெண்டரை ஆச்சுங்க. ஒரு மணிக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் மழை விடலை. ஆகாத மழை வெஞ்சிக்கிருக்குங்க. இந்த மலையை ஓடுற மலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஓடுற மலைனா செம்பரி ஆடு வெள்ளாடுலாம் இந்த மலைக்கு ஓட்டம் பிடிக்கும். ஏன்னா புல்லுலாம் தண்ணி பிடிக்குமா, எது இப்போ தண்ணி இல்லாத இடம் நினச்சி ஓட்டம் பிடிக்கும். ஆனால் எல்லா இடமே புல்லில் தண்ணி தான் இருக்கும். ஆனால் கிடமாடெல்லாம் நின்று மேயும். ஆனால் மழை நிற்க மாட்டேன்னுதுங்க. இன்னும் சாறு சொட்டு வச்சுக்கிட்டு அதோட மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. பசி தாங்க முடியல பயம் இல்லைக்கு. நீ இதுலேருந்து அப்படியே கிளம்ப வேண்டிதான். வா வா, மழை வந்துருச்சு. அடுத்த மழை வந்துருச்சு. கரெக்டாக ஒரு நாலு மணி நேரம் மழை வழங்க. ரெண்டு மணிலேருந்து நாலு மணி நேரம் நல்லா மேய்ச்சாங்க. இந்த இடத்துல இந்த கொடிகளில் ரவுண்டாக கட்டினாங்க, நல்லா மேய்ச்சானுங்க. அங்கிட்டலாம் இன்றைக்கி புதுசாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம் அந்த தூரம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காதங்க எப்பயும் போல டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டிருக்கேன். மழை வந்துக்கிருக்கு, நாங்களும் மூட்டை முடிச்சு கட்டி கிளம்பணும். ஏன்னா இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து போகவே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். இவங்களை கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். சரி ஓகேவா, வரட்டா நண்பர்களே.